ஓம்கார் ஜோதி நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். ஆடி மாதம்னாலே அமக்களம்தான். எப்போவுமே ஒரே ஆரவாரமாக இருக்கும். எந்த கோவிலில் பார்த்தாலும், அதுவும் அம்மன் கோயில்களில் பார்த்தா விசேஷமான வழிபாடுகள் எல்லாம் நடக்கும். தீமிதி விழா, தேர் திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு அம்மனுக்கு வளையலால் அலங்காரம், பூவால் அலங்காரம்னு எங்கே பார்த்தாலும் ஒரே கோலாகலம் கொண்டாட்டமாக தான் இருக்கும். ஏன்னா தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த காலம்னா இந்த ஆடி மாதத்தை சொல்லலாம். ஏன்னா தட்சணாயனம் ஆரம்பிக்கிறது அந்த காலம் அப்படின்னா வடதிசையிலிருந்து சூரியன் தென் திசை நோக்கி பயணப்படுகிற காலம். இந்த காலம் வந்து தேவர்களுக்கெல்லாம் வந்து இருளாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் இந்த காலத்தில் நம்மளுடைய பித்ருக்கள்லாம் இறங்கி வரனால அந்த அமாவாசை அன்னைக்கு மிக சிறப்பாக கொண்டாடுறோம். அது இல்லாமல் ஆடி பூரம், அப்புறம் வந்து ஆடி பெருக்கு, இதெல்லாம் ரொம்ப விசேஷமான நாட்கள். ஆக இந்த ஆடி மாதம்னாலே ஒரே கொண்டாட்டம். அப்படி இருக்கிறச்ச அம்பாளினுடைய எல்லா துதிகளுமே ரொம்ப ரொம்ப நல்ல துதிகள். அதில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், அதுவும் இந்த மாதத்தில் பாராயணம் செய்தோன்னா கிடைக்கக்கூடிய பலன்கள்னா பல மடங்கு அப்படின்னு சொல்லலாம். அதில் முக்கியமாக சொல்லணும்னா மூக்க பஞ்சசதி அப்படிங்கிற இந்த சதகம், ஐந்து சதகங்கள், சதம்னாலே நூறு இல்லையா? ஆக பஞ்சசதி அப்படின்னா ஐநூறு மந்திரங்கள் மாதிரியே உச்சரிக்கப்படுறதுனால இதற்கு பெரிய கட்டுப்பாடுகள் இல்லை. ஆனால் அதனுடைய பலாபலன் கூடுதல். இதை பற்றி மகா பெரியவா ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்கா. ஏன்னா இந்த மூக்க பஞ்சசத்தியை படித்தா இந்த திக்குவாய் எல்லாம் இருக்கு பார்த்தெல்லாம், அப்படிப்பட்ட ஒருவர் வந்து மகா பெரியவா சொல்லி கிரந்தங்களுக்கெல்லாம் அர்த்தத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய ஆளாயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த ஸ்ரீமுகம்னு சொல்லுவா இல்லையா, புத்தகங்கள் எல்லாம் நம்ம எழுதுவோம் முகவரை எழுதுறதுக்கு, இல்லைன்னா அந்த பதிப்புரையை பற்றின ஒரு அபிப்பிராயம், அந்த மாதிரி எழுதும்போது மகா பெரியவா எல்லாத்துக்கும் ஒரு பத்து வரியிலேயே முடிச்சிடுவாளாம். ஆனால் இந்த ஸ்லோகங்களுக்கு, இந்த மந்திரத்திற்கு மாத்திரம் ரொம்ப அதிகமான அதை பற்றின அதிகம். ஏன்னா காஞ்சி காமாட்சியை பற்றி சொல்லியிருக்கு இல்லையா, அவருக்கு ரொம்ப பிடித்தமான இந்த மந்திரங்கள், அதாவது இந்த பஞ்சசதிங்கிறது ரொம்ப பிடித்தமானது அவருக்கு. இந்த மூக்க அப்படிங்கிறது, மூக்க அப்படின்னா சம்ஸ்கிருதத்துல ஊமை அப்படின்னு அர்த்தம். ஒரு ஊமை கவியை தெய்வத்தினுடைய அனுகிரகத்தால, அம்பாளினுடைய அனுகிரகத்தால பேச வச்சு அவர் பாடிய ஐநூறு பாடல்கள், ஐநூறு மந்திரங்கள் தான் இது மூக்க பஞ்சசதி அப்படின்னு. இதை பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை கூட இருக்கு. என்னன்னா, இந்த மூக்கன் அப்படிங்கிறவர் ப்ரீவியஸ் ஜென்மால வந்து காளிதாசரா இருந்தாராம். போஜராஜனுடைய சபையில, மன்னருடைய சபையில பெரிய கவியா இருந்திருக்கார். அவரோட சேர்ந்த இரண்டு கவிகளும் சேர்ந்து போட்டி போடுறா, யார் இதுல சிறந்த கவி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம்ல அம்பாளை தான் வர வைக்கிறா. இந்த கவிகளை வந்து எடை தூக்கி பார்க்கறதுக்கு என்னால முடியாது, அம்பாள் நீங்க தான் வந்து அனுகிரகம் பண்ணணும்னு சொல்ல, அம்பாளே நேரடியாக வந்து சொன்னாலாம். அந்த மற்ற இரண்டு கவிகள் இருக்கா இல்லையா, அவ தான் சிறந்த கவின்னு சொன்னோன்னே இந்த காளிதாசருக்கு ரொம்ப கோபம் வந்துடுதான். என்ன செஞ்சாராம், அப்ப நான் யாருடி அப்படின்னு கேட்டிருக்கா அம்பாளை பார்த்து. ஒருமையில கூப்பிட்டனால உனக்கு அடுத்த ஜென்மா அப்படிங்கிறது மூக்கனாக பிறக்க கடவாய் அப்படின்னு அம்பாள் சொன்னாலாம். நான் யாருடின்னு கேட்ட கேள்விக்கு அம்பாள் பதில் சொன்னாலாம், நீயும் நானும் வேற இல்லை, நம்ம ரெண்டு பேரும் ஒன்று தான். அதை சொல்றதுக்கு முன்னாடி அவசரப்பட்டா இல்லையா, ஒருமையில என்ன அழைத்தாய் அல்லவா, அதனால் அடுத்த ஜென்மால நீ மூக்க கவியாக பிறப்பாயினாலாம். ஆக இந்த மூக்க கவி என்ன பண்ணுவார், எப்பவுமே அம்பாள் கோயில தான் உட்கார்ந்துட்டு இருப்பாராம். அவருக்கு பக்கத்துல இருந்த ஒருத்தர் ரொம்ப தவ வலிமையோட இருந்தாராம். அதாவது எப்ப பார்த்தாலும் தவம் பண்ணிகிட்டே இருந்தாராம். அவருடைய தவத்தை மெச்சறதுக்காக அம்பாள் வந்தாளாம். அந்த டைம்ல இந்த மூக்க கவி அவருக்கு தான் பேச தெரியாதே, பே பேன்னு சொல்லியிருக்கார். இவருடைய தவம் கலைஞ்சு போயிடுத்து. பக்கத்துல திரும்பி பார்க்கறா, ஒரு பெண்மணி நின்னுன்னு இருக்கா. நின்னோடனே யாருமா நீ அந்த பக்கம் போன்னு சொல்லி இவர் திட்டுறார். ஆனா அங்க இருந்த மூக்க கவி இருக்கார்லே கையெடுத்து கும்பிட்டாராம். ஏன்னா அம்பாளை தரிசிச்சு தரிசிச்சு வந்திருக்கிறது அம்பாள் தான் அப்படிங்கறது அவருக்கு புரிஞ்சதுனால கையெடுத்து கும்பிட்டு காலில் விழ போகும்போது அம்பாள் அவர் அவருக்கு வந்து அனுகிரகம் பண்ணி தன்னுடைய என்ன சொல்றது தாம்பூலம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அவருடைய வாயில வச்சு கொடுத்தாளாம். அதை சாப்பிட்ட உடனே சும்மா பிரவாகம் மாதிரி வந்துதான் அந்த மந்திரம். அவா அவா கேட்கறதுக்கு என்ன சந்தோஷம். அந்த பஞ்சசதி அப்படிங்கிறது அதுதான். ஐந்து சதங்களை கொண்டது ஐநூறு அப்படின்னு அர்த்தம். மூக்க பஞ்சசதி. ஐந்து சதகங்கள்ல முதல்ல ஆர்யா சதகம். இந்த சின்ன குழந்தை எப்படி நம்ம மனத்தையும் அந்த பக்கம் இந்த பக்கம் போகக்கூடிய நிழலையும் பார்த்து அட்ராக்ட் ஆகிறதோ அது மாதிரி நம்ம அம்பாளை பார்த்தோன்னா அப்படிதான் அட்ராக்ட் ஆவோமோ. அதனுடைய அவளுடைய நாமங்களை கேட்கறதுனால ஒரு குழந்தைக்கு உடனே கேட்கறது என்னது, செவி வழிதான் கேட்கும் இல்லையா? ஆக அது மாதிரி அம்பாளுடைய நாமத்தை கேட்டால் நம்ம அட்ராக்ட் ஆயிடுவோம். அவளுடைய நாமத்தை பற்றிய மகிமைகளை எடுத்து கூறுவதாக தான் இந்த ஆர்யா சதகம் இருக்கும். அடுத்ததாக பாதார விந்த சதகம், அவளுடைய காலடி. இப்போ ஒரு குழந்தை என்ன பண்ணும், முதல்ல அந்த போயிட்டு வர நிழல் இல்லைன்னா அதனுடைய சத்தத்தை கேட்டு திரும்பும். அடுத்ததாக நடந்து போகும்போது அந்த காலடி சத்தம் இல்லையா, அதை பார்த்து தானே ஒரு சின்ன குழந்தை திரும்பும். அந்த மாதிரி அவளுடைய பாதார விந்தங்களை பார்த்து தொழுதுட்டு அதை பத்தின அவளுடைய மகிமைகளை பாடக்கூடியது தான் இந்த பாதார விந்த சதகம். மூன்றாவதாக ஸ்துதி சதகம், அதாவது ஸ்துதிக்கு இணைந்த மாதிரியான அம்பாளினுடைய குணங்களை வர்ணிக்கக்கூடிய சதகம் அது. நான்காவதாக கடாட்ச சதகம். இது வந்து அம்பாளினுடைய கடாட்சத்தை வர்ணிக்கக்கூடிய இல்லைன்னா அவளுடைய அருளை பெறக்கூடிய ஒரு சதகம். ஐந்தாவதாக மந்தஸ்மித சதகம், அதாவது அம்பாளினுடைய புன் சிரிப்பு இருக்கு இல்லையா, அதை வர்ணிக்கக்கூடிய சதகமாக ஐநூறு வெர்சாவை எழுதியிருக்கார் அவர். அப்படியே பிரவாகம் மாதிரி வந்துதான் அம்பாளை பார்த்தோன்னே, அவ்வளோ அருமையானதான். அதனாலதான் மகா பெரியவா இதை பத்தி ரொம்ப பெருமையா சொல்லியிருக்கா. இதுல மிக குறிப்பிடும்படியாக சில ஸ்லோகங்கள் ரிப்பீட்டடா நம்ம பண்ணினோமானா நம்மளுடைய பல பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியலை. அதை பத்தி தான் இப்ப நம்ம பேச போறோம். அந்த முக்கியமான ஸ்லோகங்கள் அது என்ன நம்பர்ஸ்ன்னு நான் சொல்றேன். அதை நீங்க குறிச்சு வச்சுண்டு முடிஞ்சுதான ஸ்லோகங்கள் நான் தனியா தரேன். அதை நீங்க குறிச்சு வச்சுண்டு அதை ரிப்பீட்டடா பண்ணினாலே போறோம்.
எல்லா சௌபாகியமும் நமக்கு வந்து சேர்ந்துடும். ஆக முதலாவதாக ஆர்யா சதகம் இருக்கு இல்லையா, அதை முழுமையாக பாராயணம் செய்துன்னு வந்தாலே போதும், இல்லை அட்லீஸ்ட் அதை கேட்டுன்னு வந்தாலே போதும், வாக்கு வன்மை அதிகரிக்கும், நம்மளுடைய பேச்சு திறன் அதிகரிக்கும். பேச முடியாதவாளுக்கு அதை கேட்டுட்டே இருந்தால் கூட பேச்சு வந்துடும். அந்த மாதிரியான குழந்தைகளுக்கு அதை கேட்க வைங்க போரும், ஆட்டோமேட்டிக்காக பேச்சு வந்துடும். அதுலேயும் முக்கியமாக வித்யே விதாத்ரு அப்படின்னு தொடங்கக்கூடிய ஸ்லோகம் ஆர்யா சதகத்தில் இருக்கு. அதை மனப்பாடம் செய்துண்டு ஒரு குழந்தை திரும்ப திரும்ப அதை சொல்லிட்டு இருந்தாலே போதும், படிக்கும் திறன் அதிகரித்து குழந்தை நல்ல மார்க் எடுக்கும், நல்ல பெரிய பண்டிதனாக வரக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும். அதை மறக்காம பண்ணுங்கோ. குழந்தை வச்சுட்டு இருக்கிறவாள்லாம் அந்த ஒரு வரியை மட்டும் பார்த்துட்டு அதை நீங்கள் கூகுளில் ஓப்பன் பண்ணினாலே உங்களுக்கு அந்த ஸ்தோத்திரம் வந்துடும். அதை திரும்ப திரும்ப பாராயணம் பண்ண, இல்லை திரும்ப திரும்ப குழந்தைகளை கேட்க வைங்கோ, ஆட்டோமேட்டிக்காக குழந்தைகள் படிக்க ஆரம்பிச்சிடும். ஈஸியான வழி. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னா பெரிய தகராறு வந்துட்டுருக்கு, எப்போ பார்த்தாலும் பிரச்சனையா இருக்கு, வாழ்க்கையில நிம்மதியே இல்லை, இவரோட ஒரே பிரச்சனை இவளோட ஒரே பிரச்சனை அப்படின்னு சொல்றவாளா இருந்தா ஆர்யா சதகத்தை ஒரு பௌர்ணமி அன்னைக்கு ஆரம்பிச்சு அடுத்த பௌர்ணமிக்குள்ள ஐந்து முறை பாராயணம் செய்தா போதும், எல்லா பிரச்சனையும் நீங்கி ரெண்டு பேருக்கும் சௌபாகியம் வந்து சேரும், சுமூகமான வாழ்வு கிடைக்குங்கிறது சர்வ நிச்சயம். திருமணம் கைகூடாத வரன்கள் எல்லாம் சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம் இருக்கு ஆரிய சதகத்துல தொன்னூற்றி ஓராவது ஸ்லோகம், ஸ்மர மதன வரண லோலா அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த ஸ்லோகத்தை திரும்ப திரும்ப கேட்டாலோ இல்லை படித்தாலோ கண்டிப்பாக நல்ல வரன் கிடைக்கும் என்பது சர்வ நிச்சயம். ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததாக பாதார விந்த சதகம். அம்பாளினுடைய பாதங்களை சரணடைந்தாலே போதும், எல்லா பிரச்சனைகளும் தீரும், சந்தோஷம் வந்து சேரும், இன்னல்கள் நீங்கி சுமூகமான வாழ்வு கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த பாதார விந்தங்களின் அழகையும் அதனுடைய மகிமைகளையும் எடுத்து கூற வல்லதுதான் இந்த சதகம். இதுல நூறு ஸ்லோகங்களும் அற்புதமான ஸ்லோகங்கள். அதுல முக்கியமா மனக்கவலை அதிகமா இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை என்னை வாட்டி வதைக்கிறதுன்னு நினைக்கிறவா அதனுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தை கண்டிப்பா கேட்கவோ மனப்பாடம் செய்து சொல்லவோ செய்யுங்கோ. ததானோ பாஸ்வத்வாம் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஸ்லோகத்தை சொல்லி வர மனக்கவலைகள் தீரும். ஏன்னா நவகிரக பெயர்ச்சின்னு சொன்னாலே நம்மளுக்கு இங்க பயம் ஆரம்பிச்சிடுறது. ஆக இந்த நவகிரக தோஷங்களையும் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய பலாபலன்களையும் போக்க வல்லது அப்படின்னா, இல்லைன்னா நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்க்க வல்லது இந்த பாதார விந்த சதகத்தில் உள்ள ஐம்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் ரொம்ப மிகச்சிறந்தது. கேட்டு பாருங்க. அதே போல ஏதாவது ஒரு நோய் நொடி வந்து நம்மளுக்கு உபத்திரவம் கொடுத்துட்டே இருக்கு, நம்மளுக்கு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு, அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியிருக்கு, மருத்துவ செலவுகள் எக்கச்சக்கமா வருது அப்படின்னு சொல்றவாள இருந்தேன்னா மந்தஸ்மித ஸ்ததகம் இருக்கு இல்லையா, அம்பாளுடைய புன் சிரிப்பு, அதனுடைய மகிமைகள், அதனுடைய அழகை பற்றி வர்ணிக்கக்கூடிய அந்த நூறு ஸ்லோகங்களும் மிக அற்புதமான ஸ்லோகங்கள். என்னால் அவ்வளோலாம் கேட்க முடியாது, அதுக்கெல்லாம் டைம் இல்லைம்மா அப்படின்னு சொன்னால் தொண்ணூற்றி நான்காவது ஸ்லோகம் மிக முக்கியமானது. இந்தானே பவ அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய தொண்ணூற்றி நான்காவது ஸ்தோத்திரம் மிக மிக பவர்ஃபுல்லானது. அதை தொடர்ந்து கேட்டு வர நம்மளுடைய நோய் நொடிகளிலிருந்து ஈஸியாக நம்ம வெளியில வந்துடலாம். கண்டிப்பாக கேளுங்கோ, பலன் கிடைக்கும். இத்தனை அற்புதங்களையா செய்ய போறது இந்த மூக்க பஞ்சசதி அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இந்த அத்தனை ஸ்லோகங்களையும் ஒரு சேர நம்மளுக்கு கேட்க கிடைச்சா இல்லை சொல்ல கிடைச்சா எவ்வளோ பெரிய பாக்கியம். சொல்ல முடியுமான்னு தெரியாது, ஆனா கேட்க முடியும், அதற்கான ஒரு பாக்கியம் இருக்கு. நீங்க சென்னையை சேர்ந்தவாளா இருந்தேன்னா கண்டிப்பாக சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய இப்போ ரீசண்டாக கும்பாபிஷேகம் நடந்த காமாட்சி அம்மன் கோவில், உங்களுக்கு அதனுடைய சமஸ்தானம் தேவஸ்தானம் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கோவில்ல நாளைக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நாலு மணிக்கு உங்களுக்கு இந்த மூக்க பஞ்சசதி அப்படிங்கிறது ஒரு குழுவா இணைஞ்சு எல்லாரும் பாராயணம் பண்ண போறா. படிக்க தெரியல, கேட்க தான் முடியும் அப்படின்னா தயவு செஞ்சு அதில் வந்து கலந்துண்டு கேளுங்கோ. ஏன்னா எப்பவுமே பிரச்சனைகள் அதிகமாக அதிகமாக சுவாமி அதிகமாக பாராயணம், அவளுடைய துதிகளை அதிகமாக பாராயணம் பண்ணணும், நாமஸ்மரணை அதிகமாக சொல்லணும். எப்போ பிரச்சனைகள் வருதோ ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஓடினா பிரச்சனைகள் அதிகமாக தானே துரத்தும் இல்லையா? யோசிச்சு பாருங்கோ. இப்போ நம்மளுக்கு ஒரு வியாதி வருது, அந்த வியாதியிலேருந்து நம்ம தப்பிக்கணுமானா மு முதல்ல என்ன பண்ணணும்? மருந்து சாப்பிடணும் இல்லையா? அந்த மருந்து வேலை செய்யணும்னா என்ன பண்ணணும்? சுவாமியோட அனுகிரகம் வேணும். அதை தான் நாங்கள் சொல்கிறோம். பிரச்சனை உடல் அளவில் இருக்கலாம், மனசளவில் இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், என்ன வேணுமா பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு குழுவோடு இணைஞ்சு பண்ணும்போது நமக்கான பிரச்சனைகள் தீர ஒரு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பை சுவாமி, அதாவது அம்பாள் அருள் புரிவள். அதுவும் ஒட்டு மொத்தமாக இத்தனை பேர் ஒரே சமயத்தில் பாராயணம் பண்ணுறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை இந்த தேவஸ்தானம் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. கண்டிப்பாக எல்லாரும் அந்த காமாட்சி அம்பாளினுடைய அனுகிரகத்தை பெற்று சுகமாக வாழணும். எல்லாரும் வந்து சைதாப்பேட்டையில் வந்து கலந்துக்கணும், அந்த கோவிலில் வந்து எல்லாரும் இந்த பாராயணத்தில் கலந்துக்கணும் அப்படிங்கிறத நான் பணிவன்போட கேட்டுக்கிறேன். ஏன்னா பிரச்சனைகள் அதிகமாகும் போது நம்மளுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்காதான்னு இருக்கிறவா எத்தனையோ பேர் இருப்பா. இந்த பதிவு உங்கள் கையில் சரியான நேரத்துக்கு கிடைக்குதுன்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து கலந்துங்கோ. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.